ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ முதல்ல நம்ம இங்கே இந்த கார்னர் பீசஸில் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ இதோட மிட் பீசஸ் எப்படி சால்வ் பண்ணுறது அதுதான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு கலர் சால்வ் ஆன மாதிரி வரும், ரெண்டு கலர் சால்வ் ஆன மாதிரி யாருக்குமே வராது. அப்படி வந்தால் தப்பாக இருக்குது உங்கள் க்யூபு, அது நீங்கள் எதை மாற்றிருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்யூப் இருக்குல்ல, இதில் எதில் ஏற்கனவே ஒன்றே ஒன்று மட்டும் இந்த மாதிரி சேர்ந்துருக்கு, அதோட இடத்துல அதுவே இருக்குது. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் ரூலை ஒரு தடவை அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ரைட் ஹேண்ட் ரூலை ஒரு தடவை அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் ரூலை ஒரு தடவை அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் ரைட் ஹேண்ட் ரூலே ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்கள். அதே இடத்துல வச்சு இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் பண்ணினே இருங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த எல்லோலாம் இந்த மாதிரி வந்துடும். அடுத்தது left hand rule five times பண்ணுங்கள். என் க்யூப் அப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இதே மாதிரி நல்லா க்யூப்லாம் சால்வ் பண்ணலாம் ஈஸியாக. சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்களே, இது எந்த சைடாக வேணாலும் நீங்கள் வச்சு பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சில பேருக்கு இந்த மாதிரி மிட் பீசஸ் ஒன்று கூட இந்த மாதிரி கரெக்டாக இது கூட வராத மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி வராதவங்க எந்த இடத்துல வேணாலும் வச்சு பண்ணுங்கள். எந்த இடத்துல வேணாலும் வச்சு first left right hand rule, next left hand rule, அப்புறம் right five times, next left five times பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். ஓகேப்பா ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இப்போ நம்மளுக்கு சில பேருக்கு வந்து நீங்கள் இந்த ஒன்றே ஒன்று மட்டும் சால்வ் ஆகியிருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் பண்ணுவீங்க. ப அதே மாதிரி right left right five times left five டைம்ஸ்னு பண்ணுவீங்க. ஆனால் அது மறுபடியும் அதே இதில் வந்து நிற்கிற மாதிரி காட்டும். ஆனால் அது அப்படி வந்து நிற்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பீசஸ் ஏதாவது ஒன்று மாறி இருக்கும், ஏதாவது மூணு பீசஸ்லும் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அது ஒன் ஆர் த்ரீ டைம்ஸ் தான் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து இப்படியே வச்சு மறுபடியும் அதே இது சேர்ந்துருக்குல்ல, அதே இதில் மறுபடியும் ஒன்ஸ் மோர் பண்ணி பாருங்கள். ரைட் ஹேண்ட் ஒரு தடவை, லெஃப்ட் ஹேண்ட் ஒரு தடவை, right five times left five times பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு இந்த க்யூபு சால்வ் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்யூபு சால்வ் பண்ணுறது எவ்வளோ ஈஸியான விஷயம்னு பார்த்தீங்க. நீங்களும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்ல க்யூபாக வாங்கி நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு போடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு. ஓகே, thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.